பார்வதிக்கும் கமருதீனுக்கும் கொடுத்த கார்டு கலரு ரெட் கார்டு, அது ரெட் கார்டு அப்படின்னு காமெடி பண்ணுறாங்க. கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸ்டார்ட் மியூசிக்கில் கூப்பிட்டு வச்சு இந்த விஜே பிரியங்கா இருக்கா பார்த்தீங்களா, மாமா பிரியங்கா, மாமா டிவி அசிங்கப்படுத்துகிறாங்க. இது தெரிஞ்சே வந்து சில பேர்லாம் சொல்கிறீங்க பார்வதி தான் அனுப்பியிருப்பாங்க, விஜய் டிவியில் குரோத் வேணும் அதுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. ஓகேங்க, பார்வும் தெரிஞ்சு தான் அனுப்பியிருப்பா, கமரும் தெரிஞ்சு தான் போயிருப்பான். அதுக்குன்னு கூப்பிட்டு வச்சு இப்படி அசிங்கப்படுத்தியா நீ? ரெட் கார்டு குடிச்சது கொடுத்தனால தான் அவங்க வந்து ஒரு ட்ராமாவில் போயிட்டு ஒரு மாதிரி வெளியே வந்து இப்போ மக்கள் சப்போர்ட்டுனால தான் அவங்க வந்து வெளியில் நடமாடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுலேருந்து வெளியில் வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது, நமக்காக குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பிரதீப்லாம் வந்து பரிதாபம், அவனை எப்படிலாம் பண்ணி உள்ளே வச்சாங்க, அவன் வெளியே வரல. ஆனால் அவனுக்கு இதோடலாம் அதிகமான ஃபேன்ஸ் இருந்துச்சு, வெளியில் வரல. அது அப்படியே அர்ச்சனா வந்து அவனுக்காக குரல் கொடுத்து ஸோ அது வந்து டைட்டில் வின்னர் ஆனிச்சு. புரியுதா உங்களுக்கு? அசிங்கப்படுத்துகிறாங்க உண்மையிலேயே. அதாவது என்னென்னா, இந்த ரெட் ரெட் கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட்டுன்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டு வரும்போது இந்த இருக்கா பார்த்தீங்களா இவ விஜய் பிரியங்கா கபோதி, இந்த கபோதி என்ன பண்ணுதுன்னா கமருதீன் கொடுத்த red card colour red red ரெட்டுங்கிறான். இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்புறம் அங்கிட்டு பீடி வாய் வந்து ஏதோ இந்த பாட்டு பாடும்போது தண்ணி அடிச்சு போடுவான் அப்படின்ட்டு தண்ணி அடிச்சு வந்து தெரியுமா தப்பாக பண்ணா, இதுக்கு ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் மியூசிக் கூப்பிட்டு பாட சொன்னால் அப்புறம் தண்ணி அடிக்காமல் என்ன அடிக்கும்? தண்ணி அடிக்குது. தண்ணி அடிக்கும்போது கர்ச்சிப் கொடுக்குறான். இவன் ஒரு வெக்கம் கண்டவங்க அவன். அதாவது உலகத்திலேயே இந்த கமருதீன் இருக்கான் பாருங்க, ஏண்டா உன்னை எவ்வளோ பேசியிருக்கா, கடைசியில் கொஞ்சம் ஜிங் செக் போட்டு உன்னை அப்படியே கவர் பண்ணி பார்வோட சே சேராத, பார்வோட சேர்ந்தினா உனக்கு வந்து வாழ்க்கை அழிஞ்சு போயிடும், பார்வை கல்யாணம் பண்ணாத, வெளில போய் பழகாதன்னு சொன்னேன். ஒருத்திக்கிட்ட போய் நீ கர்ச்சிப் கொடுக்குறிய, வேற யாவும் கொடுக்க மாட்டானா? இல்லை அரோரா அரோவரா கொடுக்காதா? சபரி தான் போய் அப்படியே திவுசா திவுசாம்மா இல்லை ஒரு கூட்டம், பைத்தியக்கார கூட்டம், அவள் கொடுக்க மாட்டானா? அதான் வளைஞ்சு வளைஞ்சிக்கிட்டு இவன் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இவன் போய் கொடுப்பானே வினோத்து, நீ எங்கடா போய் கொடுத்த? அப்படியே கேட்டுவிட்டா, ஐயோ கமருதீன் கர்ச்சிப் கொடுக்குறீங்களே, கொடுத்துட்டீங்களே, வெளியில் போய் பஞ்சாயத்து ஆயிராதுல. உடனே இந்த மாமா பிரியங்கா ஓ ஓ ஓ அப்படி போகுதான்னு சிரிக்கிறாங்க. இல்லை எதுக்கு சிரிச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? எல்லாருமே சிரிச்சாங்க, எல்லாருமே கேவலமாக அசிங்கமாக சிரிக்கிறாங்க. அந்த அரோராவும் அந்த பீடிவாயும் நல்லா சிரிக்குதுங்க. இதுக்கு வேணும்னே சிரிக்கிறாளுங்க. கமருதீனுக்கு கொடுத்த கார்டு கலர் ரெட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த அசிங்கம் தேவையா? இவன் திரும்பி பேச மாட்டான். திரும்பி ஏதாச்சும் வந்து ரோஸ்ட் பண்ணணுங்க, திரும்பி பேச தெரியணும். பாரதின் வந்து ஒருத்தன் பேசணும்னா திரும்பி அந்த இடத்துல கொடுத்துட்டு வரும், அடித்து தும்சம் பண்ணும். நீ எல்லாம் ஒரு ஆளா நீ என்கிட்ட பேசுறதுக்குன்ட்டு அங்கேயே பதில் கொடுத்து பதில் அடி கொடுத்துட்டு வரும், சக்காசம் பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஆளுமைத்தன்மை கிடையாது இவன்ட்ட. உடனே சிரிக்கிறான். என்ன அந்த மாதிரி கொடுக்கணும் கமருதீன், கற்றுக்க, பார்வதின்ட்டேருந்து என்னமோ கற்றுக்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்டாக தாங்க இருந்தான் கமருதீன் வந்து அந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவு மேட்ச் பண்ணான். ஆனால் இவங்க பிளான் பண்ணியே அழைச்சி கொண்டு போய் இவனை அசிங்கப்படுத்தணும்னு பார்த்துருக்காங்க ஓரளவு. ஆனால் இவன் நிறைய பேர் அசிங்கப்படுத்தினான். அவள் கேட்குறா, நாங்கள் காசிப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னான். யார்? பிரியங்கா. உடனே அதை தானே நாங்கள் உள்ளே பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை தானே இந்த இந்த கபோதிங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கமருதீன் சொன்னோடனே, என்ன கமரு தனியாக வந்திருக்கீங்களாமா? உடனே இந்த இவன் இருக்கான் பார்த்தீங்களா, யார்? ஆனியன் சார், பேசவே மாட்டான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், வெங்காயம் உரிக்கணுமா, ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லியே தீ சீசனே ஓட்டிட்டான். அவன் வந்து அவன் வாழ்க்கையை வந்து பாரு பாரு பாருங்கிறான், பாரு பாரு பாருங்கிறான். எல்லாத்துலேயுமேங்க கலாய்க்கிறாங்க, காமெடிக்காக பண்ணுறாங்க, ஷோ எல்லாம் காமெடிக்காக பண்ணுறாங்கன்னே வச்சுக்குவோமே, அதுக்குன்னு இந்த அளவுக்காடா போவீங்க, கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துவீங்களாடா? அப்புறம் சொல்லுது விஜய் பிரியங்கா என்ன சொல்லுதுன்னா, அப்பத்தா வெர்சஸ் இப்பத்தாவான். ரோஸெல்லாம் நீட்டிக்கிட்டு, யார் ரோஸு மூணு பேரையும் இப்படி இப்படி நீட்டிட்டு உட்காந்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன், இந்த பக்கம் வந்து அரோகரா, யார் பலூனு, இந்த பக்கம் வினோத். கொண்டு போய் நல்லா கும்மி அடிக்க விட்டு கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அரோராவோட உட்கார வைக்கிறாங்க, திவ்யாவோட உட்கார வச்சுருக்காங்க. அதுவும் தப்பாக பாடி மொக்கம் வேற வாங்கிட்டான். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கரெக்டாக பாடுது, யார் பலூன் கரெக்டாக பாடுது. அந்த இடத்துல அசிங்கமாக போச்சு. அதை வாசிக்கிறவனே சொல்கிறாரு, நான் எதுவும் தப்பாக வாசிட்டேனோ அப்படின்ட்டு. போனால் என்னமெல்லாம் எங்கே போனாலும் பார்வை அழைச்சிட்டு போ, தனியாலாம் போவாத நீ, உன்னை நல்லா ஏமாத்துறாங்க, மொக்க வாங்க வைக்கிறாங்க, கேவலமாக இருக்குங்க. அதுவும் ரெட் கார்டு அந்த இது ஒட்டுறதுக்கு இந்த இந்த ரெட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அஜித் இருக்கார், அதில் ஓப்பன் பண்ணோன்னா அந்த கார்டு மாதிரி வருது ரெட் கார்டு. அதை பர்பஸ்லி வச்சுருக்காங்க ரெட் கார்டு, அதில் வைக்கணும்னு வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணால் வேகமாக போய் ஒட்டுறான் வந்து கமருதீன். இந்த கார்டை பார்த்தோன்னே வேகமாக ஓடுறான் பாருங்க, வேகமாக ஓடி போய் ஒட்டுறான் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் நியாயமா? நான் இப்போ நீ நெகட்டிவை பரப்பாத பரப்பாதன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதில் என்னடா நெகட்டிவ் இருக்குது? பார்வையும் கமருதீனும் அசிங்கப்படுத்துகிறாங்க. காமெடிக்கு கூட அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாதுடா, அவங்க கேமர். இந்த சீசனே அவங்க போட்ட சோறு தான். பல ரிவ்யூவர்ஸுக்கு சோறு, மிஸ்டர் மிஸ்டர் ஸ்னூப்பிக்கு சோறு போட்டதா பார்வை கமருதீன். அந்த பக்கம் சஃபிக்கு சோறு போட்டது பார்வை கமருதீன், நேஷனல் டிவிக்கு சோறு போட்டது பார்வை கமருதீன். எவன்லாம் பார்வை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்களோ எல்லாத்துக்கும் சோறு போட்டது பார்வுடா. அவளை கண்டென்ட் பண்ணி அவளை திட்டி திட்டி பேசி தானடா நீங்கள் பொழைச்சிருக்கீங்க. வெக்கமே இல்லாமல் பிச்சை எடுத்து பொழைச்சிங்க. கேவலமாக இல்லை? அந்த இவன் ஜோ மைக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் சோறுன்னு ஒன்று கொஞ்சமாச்சும் சோறு கிடைக்குதுன்னா, ஆனால் அதான் சொல்கிறேன்ல, பலூனை சப்போர்ட் பண்ணது பிறகு அவனுக்கு கொஞ்சம் சோறு இதெல்லாம் கிடைக்குதுன்னு வச்சுங்க. பார்வை பேசி பேசி பொழைச்ச காசு தான், வேற ஒன்றும் கிடையாது. காமெடிக்கு கூட காமெடி பண்ணக்கூடாது அவங்கள. விஜய் டிவிக்கு கண்டென்ட் பிச்சை போட்டதே அதான்.
அதில் தானே சீசனை ஓட்டுனீங்க. முடிஞ்ச பிறகு ஒரு மாதம் கழிச்சும் அதை வச்சு தான் கண்டென்ட் பண்ணுறாங்க. சரி, நல்ல விதமாக நாலு விஷயத்தை பண்ணுவோம்லாம் கிடையாது. பாரு கமருதீனை வச்சு நல்ல விதமாக நாலு விஷயம் பண்ணவே இல்லைங்க. ஒருத்தனாச்சும் பண்ணியிருக்கானா பாருங்க. நான் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஃபேட்மேன் பேசினார், இன்னும் ரெண்டு நாலஞ்சு பேர் பேசியிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து இப்போ பாரு கமருதீனை தான் வந்து கொண்டாடுறாங்க. அது வெரி கிளியர். கமெண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ப்ரோமோலாம் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிடுறது. எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க, கேவலமாக இருக்குங்க. அதுலேயும் திவ்யா ஒன்று பண்ணா பாருங்க. வினோத்துக்கு அதான் சொல்லல, வினோத்துக்கு வெக்கமே கிடையாதுங்க. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். பாட்டு பாடிக்கிட்டு இருக்க வந்து அதை பிச்சை கேட்டு இங்கே பாடுறான் அப்படின்னு ஒரு லைன் வருது. உடனே திவ்யா வந்து வினோத்தை காட்டுது, இந்த மாதிரி பாடிக்கிட்டு இருக்கான் பிச்சை கேட்டு பாடுறான்ட்டு. உனக்கெல்லாம் டைட்டில் தூக்கி கொடுத்தாங்க பார்த்தியா, இன்னமும் போய் உன்னை அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க பாரு. அதெல்லாம் விட வினோத் ஒரு பக்கம் போய் வரோரா பிடிச்சி மடியில் உட்கார வைக்கிறான். காருக்குள்ளே வந்து மடியில் கார் டாஸ்க் மாதிரி ஒன்று பண்ணுறாங்க, ஒரு மாதிரி ப்ரோமோ மாதிரி ப்ரோமோக்கு ரெடி பண்ணுது. அது வரும்போது உள்ளே என்ட்ரு ஆகும்போது அதில் வந்து தூக்கி வந்து மடியில் உட்காந்துக்கிறாங்க. மடியில் உட்கார வச்சுக்கிறான். யார? அரோகராவை பலூனை தூக்கி உட்கார வச்சுருக்கிறான். கேவலமாக இல்லது. ஆனால் கமருதீன் ஒரு விஷயம் அதை பண்ணியிருக்கக்கூடாது. கார்லேருந்து வந்து மறுபடியும் கார் டாஸ்க்கா அப்படின்னு ஆன்னு கத்துற மாதிரி, இந்த ரேப் பண்ணால் கத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி கத்துற மாதிரி பண்ணுறான். ஆனால் பண்ணியிருக்கக்கூடாது. இவன் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அங்கே தூக்கி தூக்கி சுற்றிக்கிட்டு மகாலட்சுமியா மகாலட்சுமின்னு ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த பாட்டு மகாலட்சுமி மகா வந்தால் மகாலட்சுமின்னு பாட்டை பாடிட்டு உடனே போய் திவ்யா கூப்பிட்டு வந்து காட்டுறான். பிடிச்சி பொம்பளை பிள்ளையிலே இழுக்கிறாங்க. கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, உரசுறது, இதுதான் வினோத்துக்கு வேலை. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. என்னமோ தனியாக அனுப்பாத பாரோ, என்னமோ கமருதீனை தனியாக அனுப்பாத தயவு செஞ்சு, அவளாம் சொல்ல முடியும். போய் பேரை கெடுத்துட்டு வந்துடுறான். நல்லவன் தான் அவன் வந்து முடிஞ்ச அளவுக்குங்க சந்தோஷமே இல்லை அவன் முகத்தில், ஹாப்பினஸ்ஸே இல்லாமல் தான் அரோரா பக்கத்தில் உட்காடுறான். ஆனால் வலுக்கட்டாயமாக அந்த டீமில் கொண்டு போய் போடுறாங்க, அப்பத்தா இப்பத்தான்னு. உங்கள் வாயில் வந்து இந்த தான்னு சொல்லணும், அந்த மாதிரி தான் இருக்குது. அவளுக்கு தூக்கி டைட்டில் வின்னரை கொடுத்து விட்டு அப்பத்தா வெர்சஸ் இப்பத்தாவான் உள்ள. அது மாதிரி தான் தர்பூசணி வெர்சஸ் வந்து கானா ராஜ்யம் மயிர் ராஜ்யம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் அப்பத்தான் கொப்பத்தான்னுக்கிட்டு. அதான் கொப்பத்தா பீடிவாயி, இந்த பேர் என்ன, அப்பத்தா கொப்பத்தா பீடிவாயி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பாரு லைவ் வருதுங்க, டாம் ஸ்பேஸில் வருது, ட்விட்டரில் thanks giving space. அது மிஸ்டர் டாம் பிரேம்னு ஒன்று இருக்கும் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு thanks giving space பாரு பேசுகிறாங்க. போய் என்ஜாய் பண்ணுங்கள் ஃபேன்ஸ். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.